ஸ்பைனல் கார்டில் தலையிலிருந்து முதுகுல கீழே இடுப்பு வரைக்கும் எங்கேயாச்சும் வலி இருக்கிறதோ, ஒரு பக்கம் தலைவலி இம்பேலன்ஸோ, இடுப்பில் வலியோ, அதே வலி காலுக்கு வர்றது, ஒரு சைடே வலி, கைவிரல் மரமரப்பு, வெர்டிகோ, ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுறது, இந்த மாதிரி ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு இப்போ ஸ்பைனில் ரெண்டு இடம் மோஸ்ட் காமனாக அஃபெக்ட் ஆகுது. சர்வைக்கல் அஃபெக்ட் ஆகுது, இல்லை லம்பாரில் அஃபெக்ட் ஆகுது. இதை தவிர தொராசிக்கில் கொஞ்சமாக அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. சர்வைக்கலில் என்ன இருக்குன்னா, கழுத்தில் சர்வைக்கோஜெனிக் பெயின், அது எம்ஆர்ஐயில் கூட தெரியாது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம மன அழுத்தத்தினால அது வருது. அடுத்தது cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, கழுத்தெலும்பு தேஞ்சு போய் ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது. அதே மாதிரி இடுப்பில் lumbosacral strain, lumbar spondylosis, lumbar spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, sciatica. அது இடுப்பில் எலும்பு தேய்மானமாகி ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது. இது மாதிரி ஸ்பைனல் கார்டில் இருக்கிற இஷ்யூனால ஒரு பக்கமே வலி, தலை சுத்தல், இம்பேலன்ஸ், கண்ணு மயமயன்னு இருக்கிறது, இங்கே வலி, காதுக்குள்ளே ஊன் டினிட்டஸ் சவுண்டு, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் வலி, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் மசில் வலி, ஸ்கேப்புலா வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் இந்த இடத்துல வலி, அப்புறம் அடி வயிற்றுல வலி, பின்னாடி பேக் பெயின், இடுப்பில் பெட்டெக்ஸில் முன்னாடி பெயின், காலில் வலி, ஒரு சைடே வீக்காக இருக்கிறது, கரண்ட் ஊற மாதிரி கால் விரல் மரமரப்பு, நடுங்கிறது, கை தலை நடுங்கிறது, தலைக்குள்ளே குத்துற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி எக்கச்சக்க ட்ரபிள்ஸ், யூரின் மோஷன்ல எல்லாம் ட்ரபிள், இது எல்லாமே எங்கடா இருந்து வந்துச்சு? இவ்வளவும் பார்த்து என்னமோ நோயோன்னு நினச்சிக்கிறீங்க. ஸ்பைனல் கார்ட்லேருந்து தான் இந்த இஷ்யூ வந்திருக்குது. இது மாதிரி ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் படுத்துட்டு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு கழுத்துக்கு தலையை பின்னாடி தலையை கீழே அமுத்தணும், நேராக இருக்கணும், கீழே அமுத்தணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்புறம் relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again கீழே அமுத்துறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again கீழே அமுத்துறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. அமுத்துறப்ப அமுத்தணும், ரிலாக்ஸ் பண்ணுறப்ப தலையை தூக்கிடக்கூடாது, ஜஸ்ட்டு தலையை விடணும். இது கழுத்துக்கு சொல்லி கொடுத்தேன். அடுத்து இடுப்புக்கு வலது காலை மடக்கி இடது காலை மடக்கி இடுப்பை மேலே தூக்கி 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி கழுத்துக்கு இடுப்புக்கெல்லாம் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. உதாரணத்துக்கு ரெண்டு எக்ஸசைஸ், ஒன்று ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ், ஒன்று பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ரிலாக்ஸ்டாக இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணி ஸ்பைனல் கார்டோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணி பல்வேறு நோய்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.